Ajith நடிப்பில் கடந்த பத்தாம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து மாபெரும் வரவேற்பு பெற்றுட்டு வருது. மாபெரும் வரவேற்பு மட்டும் இல்லாமல் வசூல் ரீதியாகவும் வந்து பட்டையை கிளப்பிட்டும் வருது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலும் உலக அளவிலுமே வந்து வசூலில் பட்டையை கிளப்பிட்டு வருது. இந்த நிலையில் இந்த திரைப்படம் வந்து பன்னெண்டு நாட்களை வந்து வெற்றிகரமாக கடந்திருக்கு. பன்னெண்டு நாட்களை கடந்திருக்கும் நிலையில் பன்னெண்டு நாட்களில் இந்த திரைப்படம் எவ்வளோ வசூல் செய்திருக்குன்றத வசூல் நிலவரம் வந்து வெளிவந்திருக்கு. அதன் மூலயமாக இந்த திரைப்படம் வந்து பன்னெண்டு நாட்களில் உலகளவில் இருநூற்றி நாற்பத்தி நாலு கோடியை வந்து வசூல் செய்திருக்கு. இதன் மூலயமாக வந்து வசூல் ரீதியாக மட்டும் இல்லாமல் அஜித் ரசிகர்களையும் வந்து குஷிப்படுத்தியிருக்கு இந்த திரைப்படம். இதனால தான் வந்து அஜித் குமார் மீண்டும் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட இணையவும் இருக்கார். பொதுவாக வந்து ஒரு படம் வெற்றி அடைந்துட்டா அஜித்துக்கு அந்த இயக்குனர் பிடித்துட்டா அவரை வந்து விடமாட்டார். அவருக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை வாய்ப்பு கொடுத்துட்டே இருப்பார். அப்படி தான் வந்து சிறுத்தை சிவாவுக்கு தொடர்ந்து நான்கு ஐந்து படங்களுக்கு மேலே வந்து தொடர்ந்து அவர் படங்கள் வந்து நான்கு படங்கள் மேலே பண்ணியிருந்தார். அதை அடுத்து தற்போது அஜித்துக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களை வந்து ரொம்பவே பிடித்து போயிருக்கு. நேர்கொண்ட பார்வை மூலயமாகவே வந்து இவர்கள் இருவருமே வந்து நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து தற்பொழுது ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்தார். ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தின் மூலமாக வந்து பெரும் தோல்வியை சந்தித்தார். அந்த தோல்விக்கு அவர் காரணம் இல்லைனாலுமே வந்து அவரை வந்து திரையுலகம் ஒதுக்கி இருந்தாங்க. அதில் வீழ்ந்து கிடந்த இவரை வந்து தூக்கி நிறுத்தியிருக்காரு தற்பொழுது அஜித் குமார் அவர்கள். இருபத்தி ஏழு இருபத்தைந்து வயது தான் ஆகும். ஒரு குடும்பத்தை காப்பாடக்கூடிய அந்த நிலையில் மொத்தமாக வந்து ஜீரோவுக்கு வந்துட்டோம். இப்பொழுது நம்ம என்ன பண்ண போகிறோம் என்னமே தெரியலையே அப்படின்ற நிலைமையில் இருக்கும் பொழுது அஜித் அவர்கள் வந்து இவருக்கு மறு வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காரு. இப்பொழுது வாழ்க்கையோட உச்சத்திலே வந்து தொட்டிருக்கார். இவர் கொடுத்த அந்த உற்சாகமும் தன்னம்பிக்கை மூலயமாக தான் வந்து மார்க் ஆண்டனி என்ற படத்தை வந்து இயக்கியிருந்தார். தற்பொழுது குட் பேட் அக்லி மூலயமாக வந்து மாபெரும் வெற்றி கொடுத்திருக்கார். கலைவான விமர்சனங்கள் இருந்தாலுமே வந்து ப்ரொடியூசருக்கு எப்படியும் லாபம். படத்தில் தயாரித்த அனை அனைவருக்குமே நடித்தவர்கள் அனைவருக்குமே வந்து லாபம்தான். இதனால தான் வந்து தற்பொழுது அஜித் அவர்கள் கூட்டணியில் மற்றொரு திரைப்படம் உருவாகி இருக்கு. அந்த திரைப்படத்தை குறித்த அதிகாரப்பூர்வங்கள் கூடிய விரைவிலே வரும். இதன் மூலியமாக வந்து அஜித்தோட ரசிகர்களும் வந்து மிகவும் வந்து குஷியாக இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அஜித்தோட அடுத்த கூட்டணி ஆதிக் ரவிச்சந்திரன் கூட்டணியில் எந்த மாதிரி கதை இருக்கும், என்ன கதைன்றதை கூடிய விரைவிலே வந்து ஃபர்ஸ்ட் லுக் எல்லாமே வெளிவரும். மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.